வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது astro mind consultation. நான் உங்கள் edison iyyasamy. கிரக வரிசையில் இன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை பற்றி, அதனோட பொதுவான பண்புகள், அவர் ஜாதக கட்டத்தில் ஜாதகருக்கு அவருடைய பொது வாழ்வில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று காணலாம். செவ்வாய் அப்படின்னாலே செயல், ஆற்றல், தைரியம். பலவீனமாக பாவகிரகங்களோட சேர்ந்தா சண்டை போடுற உணர்வு. இதை நம்ம செவ்வாய்க்கு காரகமாக எடுத்துக்கலாம். எப்பவும் ஒரு எனர்ஜி இருக்கும், உற்சாகமாக ஓய்வே இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சவால் விடுறது, சவால்களை அஞ்சாமல் எதிர்கொள்கிற தன்மை, முடிவெடுக்கிற திறன், மிக வேகமாகவும் நேராகவும் நேரடியாகவே யாருக்கும் அஞ்சாம முடிவு பண்ணுவார். சண்டை மனப்பான்மை இருக்கும். தன்னை நம்பினவங்கள தன்னோட சுயத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு சர்வைவல் ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னோட வாழ்வியல் நோக்கம், தன்னோட தேவைகளை பாதுகாத்து கொள்வதற்கு தன்னை நம்பினவங்களை, தனக்காக இருந்து செயல்படுறவங்களை பாதுகாக்கக்கூடிய தன்மை, அதுக்காக போராடுவார். தலைமை பண்பும் இருக்கும், ஒரு வழிகாட்டுற திறன் இருக்கும். தன்னோட முன்னேற்றத்திற்காக எதையும் தயங்காமல் செய்யக்கூடிய ஆர்வம் இருக்கும். ரொம்ப இண்டிபெண்டாக இருப்பார். மற்றவங்களை என்றைக்குமே சார்ந்து இருக்கிறத மோஸ்ட்லி விரும்ப மாட்டார் செவ்வாய். ஒரு ஆர்வம் இருக்கும், எந்த விஷயம்னாலும் அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம், ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். காதல், தொழில், இல்லை பொது வாழ்வு, அரசியல் எதுலனாலும் ரொம்ப தீவிரத்தன்மையோட இருப்பார். ஜேலஸும் இருக்கும், கோபமும் இருக்கும். இவருக்கு வந்து பாவ கிரகம்னால கோபம், அடுத்தவங்களை பற்றின பொறாமை, அடுத்தவங்க முன்னேறும் போது தானும் அதை மாதிரி முன்னேறணும் அப்படிங்கிற வெறி இருக்கும். இதனால பொறாமை, கோபம் அதிகமாகும் போது பலவிதமான ஆபத்துக்கள், எதிரிகளை தானே தேடிக்கொள்வார். எப்பவுமே ஆக்ஷன் ஓரியன்டாக இருப்பார். மற்றவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் களத்துல இறங்கி வெற்றி கொடி நாட்டுவார். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வலுவா இருந்தா, வலு குறைந்து காணப்பட்டால் எந்த மாதிரியான தாக்கங்களை ஜாதகரோட வாழ்வுல ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்க்கலாம். இவர் பாபர். அதனால பாபர் எப்பவுமே மிக வலுவாக அல்ல மிகவும் வலு குறைந்து இருக்கக்கூடாது. இவர் ஆட்சி உச்சம் பெற்று ராகு, சனி இந்த மாதிரியான கிரகங்களோட தொடர்பு பெற்றார்னா அந்த இடமே கொஞ்சம் போராடுற, சண்டையிடுற ஒரு களமாக மாறிடும். அதனால் இவர் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இவங்களோட பார்வை இணைவு சுபஸ்தானங்களில் இருக்கும்போது ஒரு நல்ல வீரமான ஒரு ஆன்மான ஒரு நபராக இருப்பார். நியாயத்துக்காகவும் நீதிக்காகவும் சண்டையிடுற ஒரு மனப்பான்மை இருக்கும். ஆரோக்கியமான உடல் இருக்கும். ஃபிட்னஸில் மிக அருமையாக தன்னோட உடல் திறனை, தன்னோட விளையாட்டு திறமையை நிரூபிக்கிற தன்மையில் இருப்பார். ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாருன்னா அதை விரைவாக செய்யக்கூடிய வேகம் இவருக்கு இருக்கும். ஒரு போராட்டம், ஒரு நீதிக்காக ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸில் ஒரு போராடுற தன்மை, இல்லை தன்னோட எஜுகேஷன், தன்னோட கரியரில் கிவ் அப் இல்லாமல் போராடக்கூடிய தன்மை இருக்கும். அதில் வெற்றியும் காண்பார். இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, பொறியியல், இயந்திரம் போன்ற செவ்வாய் துறைகளில் மிகச்சிறந்த ஆளுமை ஜாதகருக்கு இருக்கும். இதே செவ்வாய் பலவீனமாக இருந்தார்னா சீக்கிரம் கோபம் வரும். கோபங்கிறது ஒரு இயலாமை தானே. தன்னால் செஞ்சு முடிக்க முடியாத விஷயங்களை அதை நினச்சி தன்னோட ஆப்பனண்ட் கிட்ட தன்னோட கோபத்தை காட்டுறது. பொறுமை இருக்காது. பொறுமை தேவைப்படுற நேரங்களில், வேலைகளில் அது இல்லாமல் போகிறதுனால அந்த துறைகளில் இவருக்கு மேன்மேலும் உயர்வு என்பது கனவாக தான் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை. புதன் இந்த மாதிரியான கிரகங்களோட இணைஞ்சிட்டாருன்னா தேவையில்லாம தான் பெரிய அறிவாளி அப்படின்னு காமிக்கிறதுக்காக தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை இருக்கும். சாகசத்துல ஈடுபடுறேன் அப்படின்ட்டு ரொம்ப ரிஸ்கான விஷயங்களை முன்பின் யோசிக்காம தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய பழக்கம் இவருக்கு இருக்கும். ரிலேஷனோட ரொம்ப கசப்பான உணர்வுகளையே இவர் விட்டு செல்வார். ஏன்னா ரிலேஷன்னாலே சந்திரன், அவர் இவரோட விருச்சிக ராசியில நீச்சமாவார். ஒரு ஸ்மூத்தா உறவுகளை ஹேண்டில் பண்ற தன்மை, பேச்சு மிகவும் கம்மியாகவே இருக்கும். அடுத்து பன்னிரு ராசிகள்ல செவ்வாய் இருந்தால் அவர் எந்த மாதிரியான பொது பண்புகளோட தொழில், குடும்பத்துல இல்லை அவர் சார்ந்த துறைகள்ல இருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மேஷத்துல செவ்வாய் தன்னோட ஆட்சி வீட்டுல இருப்பார்.
தன்னோட முழு செயல்பாடுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய குணத்தோட தைரியம், தலைமைத்துவம், மிக சிறந்த ஆற்றலோடு இருப்பார். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இராணுவம், காவல்துறை, விளையாட்டு, நிர்வாகத்துறைகளில் மிகச்சிறப்பான செயல்பாடு இருக்கும். குடும்பத்தில் இவர் தான் ஒரு மெயினான பர்சனாக இருப்பார். ஆனால் மற்றவங்கள டாமினேட் பண்ணி சண்டை போடுற குணம் இருக்கும். அடுத்து ரிஷபம். இந்த வீட்டில் செவ்வாய் கொஞ்சம் பொருள் ஆசை, சம்பாதிக்கக்கூடிய குணம், குடும்பத்தில் ஒரு நல்ல அனுசரணை, ஒரு கோபத்திலையும் விட்டு கொடுக்காத, சீக்கிரமே தணியாத கோபத்தோடையும் இருப்பார். ஏன்னா சந்திரன் இங்கே உச்சமாவார் இல்லையா, அதனால ரொம்ப எமோஷனலான கிரகமான செவ்வாய் சந்திரன் உச்சம் பெறும் சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் பொழுது ரொம்ப ட்ரிகர் ஆவார். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி பொங்க சண்டையிடுற கோபம் இருக்கும். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேங்கிங் செக்டர்ஸ், சொத்து சம்பந்தமான சொத்து கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள், நிலம், வங்கி பணிகளில் சிறப்பான செயல்பாடு, ட்ரேடிங்கில், அப்புறம் ஆர்ட் சம்பந்தமான, சுக்கிரனோட வீடு இல்லையா, ஒரு கலை சம்பந்தமான தொழில் இல்லை வேலை அமைப்புகள் இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப பிடிவாதம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். தன்னை தன்னோட காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்தில் ரொம்ப பிடிவாதம், அது சம்பந்தமான முரண்பாடுகள் குடும்ப நபர்களோட இருக்கும். அடுத்து மிதுனம். நல்ல ஷார்ப்பான கான்வர்சேஷன் இருக்கும், நல்ல விவாதம் பண்ற திறன் இருக்கும். ஆனால் அது மற்றவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு வேலையோ செயலோ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கவனம் சிதறும், டக்குன்னு அதை டைவர்ட் ஆகி வேற விஷயங்களுக்கு போவாங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா journalism, social media, learning sectors, அப்புறம் இப்போ ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி வச்சு அதன் மூலமாக மாணவர்களை ட்ரெயின் பண்ணுறது, ஒரு மார்க்கெட்டிங் கம்யூனிகேஷன் சம்மந்தமான வேலைகள், பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மக்கள் தொடர்பு, அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பாக செயல்படுவார், வேகமாக இருப்பார். குடும்பத்திலையும் கொஞ்சம் வாக்குவாதம், யார் எது சொன்னாலும் எதிர்த்துக்கிட்டு பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அடுத்து கடகம். உணர்ச்சி பூர்வமாக சண்டை போடுற, இல்லை ஒரு ஒரு சேஃப்டிக்காக எப்பவுமே தன்னை முன்னிறுத்துகிற ஒரு வாக்குவாதங்களில் இருப்பார். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடு, கட்டிடம், சொத்து சம்பந்தமான தொழில்கள் இவருக்கு ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும். ஃபுட் இண்டஸ்ட்ரியிலையும் வேலை தொழில்களில் இருக்கலாம். ஏன்னா சந்திரன் இது சம்மந்தமான கிரகம் இல்லையா, அதனால ஃபேமிலியில் குடும்பத்துக்காக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட பாதுகாப்புக்காக ஒரு போராடுற குணம் இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மம் சூரியனின் வீடு, தன்னோட நட்பு கிரகம். அதனால இங்க இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுவார். ஒரு பெருமிதமான ஒரு உணர்வு இருக்கும். தன்னோட வீரம், தைரியம், அது சம்பந்தமான உணர்ச்சிகளில் ஒருபடி தூக்கலாகவே இருக்கும். கொஞ்சம் ஆதாரமாக செயல்படுவார்னு சொல்லலாம். அரகண்டா இருக்கிற தன்மை இருக்கும். அரசியல், நிர்வாகம், தலைமை தாங்குற வேலைகளில் இவர் சிறப்பாக செயல்படுவார். ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு சூரியனோட வீடு. அதனால் ஒரு படைப்பு திறமை அது சம்பந்தமான துறைகளில் இவர் இருப்பார். ஒரு டைரக்டராக சொல்லலாம், இல்லை ஒரு பிராண்டை உருவாக்குற தன்மை, அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலாம். குடும்பத்தில் தனக்கு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்காத நபர்களோட சண்டையிடுற குணம் இருக்கும். தன்னோட குடும்பத்தில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உணர்வோட அவர் இருப்பார். அடுத்து கன்னி. கன்னினா புதனோட வீடு, புதன் உச்சமாகிற வீடு. ஆனால் செவ்வாய்க்கு பகைவர். புதனோட நுணுக்கமான ஒரு திறன், எந்த வேலையை எடுத்துட்டாலும் அதில் ஒரு ஹைஃபையான தன்னோட ஆற்றலையும் தன்னோட ஸ்கில்ஸையும் வெளிக்காட்டக்கூடிய திறன் இருக்கும். காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு புதனோட வீடாக வர்றதுனால மருத்துவம், சட்டம், ஆராய்ச்சி இந்த மாதிரியான துறைகளில் செவ்வாய் சிறப்பாக செயல்படுவார். குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட டெம்பர் ஆயிடுவார், வாக்குவாதம் வரும்.
அடுத்து துலாம். இது காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு, தன்னோட ஆப்போனண்ட்டான வீடு, அதாவது மேஷத்துக்கு ஏழாம் வீடு. அதனால இது அவரோட தீவிரத்தன்மை குறைந்து காணப்படும். ஒரு அழகு, ஒரு எமோஷன், ஒரு அட்ராக்ஷன், ஒரு லவ், அது எதுலனாலும் சரிதான், எதிர்பார்த்தனாலும் சரி, வேலைகள்னாலும் சரி, ஒரு தீவிரத்தன்மையோட இருப்பார் அந்த மாதிரி விஷயங்கள்ல. தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்ட் செக்டர்ஸ், கோர்ட்டு, ஒரு மீடியேட்டரா இல்லை ஒரு நடுவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபேஷன் டிசைனிங். ஏன்னா சுக்கிரனோட வீடு, அதனால் வடிவமைப்பு சார்ந்த துறைகளில் இருக்கிறது. சனி உச்சம் பெறதுனால எதையும் பொறுமையோட அணுகி சரியான தீர்ப்பு சொல்ல மாதிரியான ஒரு துறைகளில் இருப்பார். குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உறவுல பிரச்சனை வரதான் செய்யும். ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் லவ்வில் வந்துட்டு ஏதாவது முரண்பாடான செயல்பாடுகள்னால அதில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். அடுத்து விருச்சிகம். இது அவரோட இன்னொரு ஆட்சி வீடு, பெண் ராசி. தீவிரத்தன்மை இருக்கும். எட்டாம் இடம்னாலே மறைவுஸ்தானம் இல்லையா காலபுருஷனுக்கு. பழி வாங்குற குணம் இருக்கும். பழி வாங்குறதுன்னா எப்படி? இப்போ மேச செவ்வாய் நேரு நேரடியாக செயல்படுற ஆள், கோபம் வந்தால் உடனே வெளிக்காட்டிடுவார், அது ஆண் ராசி. அதே நேரம் விருச்சிகம் பெண் ராசி, மறைவு ராசியாக வர்றதுனால கோபம், பொறாமை எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்குவார். அவ்வளோ சீக்கிரம் வெளியே காமிச்சிக்க மாட்டார். அதனால அந்த பழி வாங்குற குணம் நீர் பூத்த நெருப்பு போன்று எரிந்து கொண்டே இருக்கும். ரொம்ப ரகசியமான ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஸோ தொழிலில் இவர் ரகசியமான விஷயங்கள், சேவைகள் தேவைப்படுற இடங்கள்ல இருப்பார். ஒரு சிஐடி, உளவாளி, அந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் இருப்பார். போலீஸ்லேயே டைரக்டாக ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் ஒரு ஸ்பை மாதிரி செயல்படுவார். ஆராய்ச்சியும் பண்ணுவார். ஏன்னா கேதுவோட உச்ச வீடு, ஆராய்ச்சி பாவம், அது சம்பந்தமான மனோபாவங்கள் இருக்கும். இராணுவத்திலையும் சிறப்பாக செயல்படுவார். இராணுவத்தில் அந்த தியாகம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இல்லை தீவிரவாதிகள்லே சூசைட் அட்டாக்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நபர்களெல்லாம் இந்த ராசியில் செவ்வாய் இருக்க பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. அடுத்து குடும்பத்தில் ரொம்ப டெப்த்தான உணர்ச்சி பொங்க எந்த விஷயங்கள்லையும் ஈடுபட்டு ரொம்ப கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுவார். அடுத்து தனுசு, குருவோட வீடு, செவ்வாய்க்கு நட்பு வீடு. குருவோட தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நீதி, நியாயம் இந்த மாதிரி நேர்மையான விஷயங்களுக்காக தன்னை வருத்திக்கிட்டு உழைக்கிற தன்மை இருக்கும். சாகசம், தொலைதூர பயணங்களில் ஈடுபடுற தன்மையும் இருக்கும். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவோட துறைகளான ஒரு கல்வித்துறை, banking sectors, travel travelling agency வைத்து நடத்துவது, இந்த மாதிரியான தொழில்கள் அமையும். விளையாட்டுத்துறையிலையும் இருப்பார். சட்டமும் சட்டத்தில் ஒரு சிறப்பான பதவியை அடையக்கூடிய தன்மை, மற்றவங்கள் மதி மதித்து போற்றக்கூடிய ஒரு பொசிஷனில் இருப்பார். ஒரு ஜட்ஜு அந்த மாதிரியான பொசிஷனில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஓப்பன் டைப்பாக இருப்பார். எதையுமே மனசில் வச்சுக்காம வெளியே தன்னோட கருத்துக்களை வெளியிட்டு அதனால் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும். அடுத்து மகரம். இதில் கொஞ்சம் தீவிரமாகவே இருப்பார். ஏன்னா இது அவரோட உச்ச வீடு. பொறுப்பு, கட்டுப்பாடு, அப்புறம் தன்னோட அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்காக எஃபர்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாயோட துறைகளான பொறியியல், ஆர்கிடெக்ட், கட்டுமான துறைகள், மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு நல்ல நிபுணத்துவம் இருக்கும். குடும்பத்தை ஒரு பொறுப்போடு நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பொறுப்பாக மற்றவங்க இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துவார். அடுத்து கும்பம். கும்பம்னாலே புதுமை, ஆராய்ச்சி, சுதந்திரமாக இருக்கிறது, சுதந்திரமாக வெளியே எல்லாத்தோட பழகி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, ஒரு சமூக சேவை அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிற ஒரு இன்னோவேஷன் ஒரு இன்னோவேஷன்ஸ் அதிகமாக க்ரியேட்டிவிட்டியாக யூஸ் பண்ணுற ஒரு பிரெயின் இருக்கும். டெக்னாலஜிலையும் சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லையும் சிறப்பாக செயல்படுவார். குடும்பத்தில் ஒரு வித்தியாசமான ரிலேஷன்ஸ், அதாவது அந்நிய நபர்களாக இருக்கலாம், இல்லை டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஸாக இருக்கலாம், அவங்களோட ஒரு நல்ல இணக்கமான உணர்வோடு இருப்பார். ரொம்ப சுதந்திரமான உணர்வோட எல்லார்ட்டையும் தங்கு தடையின்றி பழகக்கூடிய ஒரு மைண்ட் செட்டோட இருப்பார். அடுத்து மீனம். உணர்ச்சி பூர்வமாக தன்னோட செயல்பாடுகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ரொம்ப சாக்ரிஃபைசிங்காக இருப்பார். ஆன்மீகத்திலே அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ராவல்னாலும் சரி, பல இடங்களுக்கு பல ஆன்மீக சுற்றுலாக்களுக்கு செலவழித்து அதில் ஒரு திருப்தியோடு இருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார். தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கலை சம்பந்தமான, மருத்துவ சம்பந்தமான, ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு ட்ரஸ்டீஸ் அந்த மாதிரி வைக்கிறது, இல்லை அவங்களோட தொடர்பு வைத்து அதன் மூலமான வேலை உத்தியோகத்தில் தொழில் அமைப்புகளில் இருக்கிறது. குடும்பத்தில் எப்போவுமே மற்ற நபர்களுக்காக தியாகம் பண்ணக்கூடிய குணம் இருக்கும். இனி அடுத்த பதிவில் கோள்களில் சுபரான குருவை பற்றி காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் edison iyyasamy. நன்றி.